பீகார் மாநிலம் புத்தகயா என்னும் இடத்தில் உள்ள மகாபோதி புத்த விகாரினை முழுமையாக பௌத்தர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என ஒன்றிய அரசிடம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் ஒன்றிய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்களை நேரில் சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் பீகார் மாநிலம் புத்தகயா என்னும் இடத்தில் உள்ள மகாபோதி புத்த விகாரினை முழுமையாக பௌத்தர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் எனவும், கோயில் நிர்வாக குழு புத்த உறுப்பினர்களால் மட்டுமே உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய போத்கயா கோயில் சட்டம் 1949 திருத்தவும், மகாபோதி கோயிலின் வளாகத்திற்குள் புத்த மதம் அல்லாத மத விழாக்களை நடத்துவதை கட்டுப்படுத்தவும் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்தனர்.